என் அன்பார்ந்த கூட்டாளி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்கூல் டே ஃபங்க்ஷன் ஒன்றில், அதாவது பரீட்சை இறுதியில் முதலாம் இரண்டாம் தேர்ச்சி பெற்றவங்களை பாராட்டி பேசியிருக்காரு vijay. இதை நான் எப்பயும் போல் என்னோட தலை விட்டு விஷயத்தை மட்டும் பேசிக்கிட்டு போகலான்னு நினச்சேன். ஆனாலும் இந்த விஷயங்களை பார்க்குறப்ப எனக்கு நெஞ்சம் தாங்கலை. எப்படியே போனால் மக்களை ஏமாத்துறவன் ஏமாற்றிக்கிட்டே இருப்பான். அதனால் ஒரு முடிவுக்கு வந்தேன், இந்த வீடியோவை செய்யணும்னு யோசித்தேன். அதனால் அவன் பண்ணிக்கிட்டே போகிற பண்ணிக்கிட்டே போவார் இவர், நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? அவர் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டே போவார். நாங்கள் அவரை ஆஹா vijay அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், அவர் பிள்ளைகளை பற்றி புகழ்ந்து பேசிட்டார், அம்மா அப்பாவை பற்றி புகழ்ந்து பேசிட்டார், தாத்தா பாட்டியை பற்றி புகழ்ந்து பேசிட்டார், பூட்டையும் பூட்டியை பற்றி புகழ்ந்து பேசிட்டார், செத்தவனை பற்றி புகழ்ந்து பேசிட்டார் அப்படின்னு நாங்கள் என்ன இருக்க என்ன சொம்பைங்களா? கொமெண்ட்லேயும் பார்த்தேன், கொமெண்ட்லேயும் ஏசுறான். இப்போ vijay பேசின விஷயத்துக்கு, நேற்று பேசின விஷயத்துக்கு கொமெண்ட்டில் களி ஊத்துறவங்க தான் கூட. விஜயை சொல்கிறவங்க நல்லா சொல்கிறவங்க குறவு, களி ஊத்துறவங்க தான் கூட. vijay அப்படி அப்படின்னு சொல்லி களி ஊத்துறாங்க. கழுவி ஊத்துறவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், நான் வந்துட்டேன் உங்களை தட்டி கேட்குறதுக்கு, விஜயை தட்டி கேட்குறதுக்கு நான் வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசியிருந்தார் vijay. ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இவர், கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இது அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். அதாவது நல்ல ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூட வச்சுக்கணுமா, கெட்ட ஃப்ரெண்ட்ஸை வந்து தவிர்க்க முடியாத தான் இருந்தாலும் கெட்ட ஃப்ரெண்ட்ஸை திருத்த முடிஞ்சால் திருத்தணுமா, இல்லாட்டி அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கணுமா, அதான் சொன்னார் vijay. சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? இல்லை கொமெண்ட்டில் பண்ணுறீங்களே, நீங்கள் கொமெண்ட்டில் கழுவி ஊற்றுறீங்களே, அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? தண்டை எதிர்காலம் முக்கியம். ஏன்னு சொன்னால், இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கொமெண்ட்டில் போடுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு ஆடலாம். ஃப்ரெண்ட்ஸு என் என் ஃப்ரெண்டை போல் யார் மச்சான் அப்படின்ட்டு ஆடலாம், சரியா? ஆனால் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு லிமிட் இருக்குது. அவங்க எங்களோட வாழ்க்கையை அழிக்க வந்தாங்கன்னா அவங்களும் விட்டுறணும். vijay சொன்னதில் எனக்கு எந்த வித முரண்பாடும் இல்லை, எந்த வித கருத்து வேறுபாடும் இல்லை. அவர் சொன்னதை நூற்றுக்கு நூறு வீதம் ஒத்துக்கிறேன். ஏன்னு சொன்னால் வாழ போகிறது ஒரே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த நல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிச்ச மாதிரி ஆக்கிக்கணும். கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டு விலக்குங்க, இல்லாட்டி அவங்கள திருத்த முடிஞ்சால் திருத்துங்க. vijay சொன்னதே தான் நானும் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்குமே கூட வர போகிறது இல்லை. இப்போ சொல்லலாம் ஃப்ரெண்டு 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 என்றைக்குமே கூட வருவான்ட்டு. வயசு போயிட்டு வயசு போன கப்பில் அந்த ஃப்ரெண்டாக இருக்க நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஆனால் வயசு போயிட்டு புள்ள குட்டியெல்லாம் பெற்ற பிறகு, இப்போ நாங்கள் புள்ள குட்டியெல்லாம் பெக்கிறதுக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு தண்ணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஸ்மோக்கெலாம் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஃப்ரெண்டை தூக்கிட்டு ஆடுவோம். கல்யாணம் கட்டினோன்னே நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க போகிறீங்க. உங்கள் புள்ள, உங்களை நம்பி உங்கள் பிள்ளைகள் வரும், உங்களோட மனைவி வரும், ஹஸ்பண்ட் வருவார். இல்லாட்டி அப்போ எல்லாம் ஃப்ரெண்டை பிடிச்சிக்கிட்டு ஆட போகிறீங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூட வச்சுக்கோங்க, அதான் சொல்கிறேன் நான். கெட்ட ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் தவறான வழியில் போகிறதும் பார்க்க அவங்கள நல்வழிப்படுத்தணும், இல்லாட்டி விலகி வரணும். கிஸ் பண்ணுறதெல்லாம் நடிப்புன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது vijay இப்போ சின்ன பிள்ளைகிட்ட ஒரு கிஸ் வாங்கியிருந்தார், கிஸ் கொடுத்துருந்தாருன்னு எனக்கு தெரியல, கிஸ் கொடுத்துருந்தாரு. அப்போ அந்த கிஸ் வாங்குறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுவும் முதல் தர ஹீரோவாக இருக்கார் vijay. இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் சிங்கள மக்கள் கூட vijayக்கு ஆதரவு. இங்கே ஸ்ரீலங்காவில் பெரும்வாரியான மக்கள் வந்து vijayக்கு தான் ஆதரவு. அப்படி இருக்கப்ப இந்தியாவில் மட்டும் சும்மாவா? இந்தியாவில் ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட கொஞ்சம் பேர் Rajini fan, Kamal Haasan fan, Ajith fan அப்படின்னு இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் vijay ஃபேன் தான் கூட. அப்படின்னு இருக்கப்ப அவர் ஒரு ஜனாதிபதிக்கு இணை, இப்போ இந்தியா முதல்வருக்கு இணை மோடி மாதிரி, மோடியை விட குறவு தான் சொல்லப்போனால் மோடி மாதிரி மோடி மாதிரி மோடி ஒருத்தர் கிஸ் பண்ண ஒத்துக்குவாரா? இல்லாட்டி ஸ்டாலின் கிஸ் பண்ண ஒத்துக்குவாரா? கிஸ்ஸை கொடுக்க ஒத்துக்குவாரா? ஆனால் vijay வந்து கிஸ் பண்ணவும் கிஸ் கொடுக்கவும் கிஸ்ஸை வாங்கவும் சின்ன பிள்ளைகள் கிஸ் பண்ணவும் தலையை கொடுக்குறாரு கொண்டு போய். இந்த மனசு யாருக்கு வரும்? எவ்வளவு பெரிய ஹீரோ அவர். அவருக்கு வேணா சில டிசஸ் வந்து தொத்திக்கும், சில நோய்கள் வந்து தொத்திக்கும். சி ஐயரவு, அவர் எவ்வளவு பணக்காரர், அவர் எவ்வளவு செல்வாக்கு செல்வந்தர், அப்படியெல்லாம் இருந்தும் ஏழை எளிய மக்களோட இணங்கி பழகிற மனசு யாருக்கு வரும்? சொல்லப்போனால் அன்னை திரேசாவுக்கு அடுத்ததா ஏழை மக்களோட பழகக்கூடிய ஒரு நபர் vijay. காலில் விழுறத வச்சு வெங்காலில் என்ன விழுந்துக்கிட்டு என்ன கடவுளா, அம்மா அப்பா காலில் விழுவலாம் அது சரி ஓகே, இவருட்டு காலில் விழுறாங்க அப்படி இப்படின்னு சிலர் கொமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. மற்றவங்க பண்ண கொமெண்ட்டை வச்சு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கொமெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இவர்கிட்ட காலில் விழுறாருன்னா அவங்கன்னா பைத்தியம் பிடிச்சிருக்கா, அம்மா அப்பாவோட காலை விழும், அம்மா அப்பாவை மதிடா, அம்மா அப்பாவை மதிச்சு தான் vijay எதையும் மதிக்கலாம், அதுக்கு பிறகு அஜித்தையும் மதிக்கலாம், மொதல் அம்மா அப்பாவோட காலை விழுந்து கும்பிடு அப்படிங்கிறப்ப அந்த பிள்ளைகள்கிட்ட யாருமே சொல்லலை, நீ vijayட்டு காலில் விழுந்து கும்பிடு அப்படின்னு யாருமே சொல்லலை. அந்த பிள்ளைகளுக்கா அந்த மனசு அங்கே போனோன்னே அந்த ஸ்டேஜுக்கு ஏறினோன்னே vijay பழகுற விதம், அவங்களோட உறவாடுற விதம் எல்லாத்தையும் பரிவாக கேட்குறாரு, பரிவாக விசாரிக்கிறாரு, சாப்பாடும் கொடுத்துருக்காரு. அப்படிங்கிறப்ப அது ஒரு பெரிய மனசு, பெரிய ஒரு விஷயம். அப்போ பிள்ளைகள் தானாகவே முன் வந்து காலில் விழுற சமயத்துலேயும் vijay அதை தடுக்கிறாரு. vijay அதை தடுத்து ஏன் என் காலையில் விழுந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தடுத்து எந்திரிக்க வைக்கிறாரு. அப்போ இது வந்து அவங்கள குறை சொல்லலாம். யார் பிள்ளைகளை நீங்கள் எது வேணாலும் சொல்லிக்கோங்க.
காலில் விழுறது குறை, காலில் விழுறது சரி பிழை அப்படிங்கிறத சொல்லிக்கோங்க. ஆனால் vijay மேலே எந்த ஒரு பிழையும் இல்லாமல் அந்த மனுஷன் வந்து ஏச்சி வாங்குறாரு. கொமெண்ட் பண்ணுறவன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். கடைசியாக அகரம் ஃபவுண்டேஷனை செய்கிறப்ப அவர் சூர்யா வந்து காலில் விழுந்துட்டு அழுதுகிட்டுலாம் பேசியிருப்பார். அது உண்மை நடிப்புன்னு சொல்ல மாட்டேன், அவருக்கு தான் தெரியும் அது நடிப்பா இல்லையாங்கிறது அவருக்கு தான் தெரியும். அகரம் ஃபவுண்டேஷன்ஸ் அதை பண்ணி அது ரொம்ப காலம், அவர் பெரிய ஆக்டரும் இல்லை, அவர் ரொம்ப காலம் அதெல்லாம் அது மறந்துட்டாரா சூர்யா? அதாவது முன்ன அழுதுகிட்டு பேசினார், காலையில் விழுந்தாங்க சின்ன பிள்ளைகள், அதெல்லாம் மறந்துட்டு அவர் வடநாட்டில் போயிட்டு தஞ்சம் புகுந்துட்டார். ஆனால் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ஈக்குவலாக உதவி செஞ்சுக்கிட்டு வராரு. அப்போ செஞ்ச உதவிகள் தெரியலை, இப்போ மீடியாக்கள் சொல்லுது, அவர் சொல்லலை. பிஞ்சு மனசில் நஞ்சை விதைக்கிறான், பொன்னாடை போத்துற மாதிரி போத்தி பிஞ்சு மனசில் நஞ்சை விதைக்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கேட்குறேன், எதிர்கால சந்ததியை தான் நாங்கள் வழிப்படுத்தணும். அப்போ சின்ன பிள்ளைகளை நாங்கள் நல்வழிப்படுத்தணும், இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும். அதை விட்டுட்டு இப்போ உள்ளவங்களுக்கு எதுவுமே சொல்ல போகிறதில்ல. நான் வந்து மாமா மாமிக்கோ அம்மாவுக்கோ எதுவுமே சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அவங்க வாழ்ந்து முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து எவ்வளோ சொன்னாலும் உரைக்காது, அவங்கள நல்வழிப்படுத்த போகிறதும் இல்லை. அப்போ என்ன தான் சொல்லிட்டு வருவாங்க, இவனுக்கு என்ன பைத்தியக்காரன், இவன் பைத்தியக்காரன் மாதிரி உளறான், அவனுக்கு என்ன நல்லது கெட்டது தெரியுமா அப்படிங்கிறப்ப நாங்கள் நல்ல சமுதாயத்தை தான், இளம் சமுதாயத்தை தலைமுறைகளை தான் நல்வழிப்படுத்த இயலும். அதை தான் vijay செய்கிறாரு. vijay இளம் சமுதாயத்திலிருந்து அடிமட்டத்திலிருந்து வாரவங்களை நல்வழிப்படுத்தி நல்லாவே வரணும்னு யோசிக்கிறாரு. அது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் இல்லை. அவர் சொல்லலை, அவரோட vijay மகன், vijay மகன் இப்போ டைரக்டராக இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை அரசியலுக்கு கொண்டு வரணும்னு பேசலை. எதிர்கால தலைவர்களாக நீங்களே ஆகுங்க, அரசியலை ஒரு எய்மாக வச்சுக்கோங்க அப்படின்னு எதிர்கால சந்ததிகளுக்கு தான் சொல்கிறாரே ஒழிய அவர் இப்போ உள்ளவங்களுக்கு சொல்லலை. அவரும் அரசியலுக்கு வாரது, அரசியலுக்கு வரப்போகிறாங்களும் உறுதி. அவரே அவரே சொல்லிக்கலாம்ல, நான் என்ன எனக்கு ஓட்டு போடுங்க, என்ன தேர்வு செய்யுங்க, எனக்கு மரியாதை கொடுங்க, என்ன கவனிங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. அவர் சொல்கிறாரு, உங்களை நீங்களே கவனிச்சுக்கோங்க, எதிர்கால சந்ததிகள் உங்களிருந்து ஒருத்தரை நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அப்படின்னு ஒரு எதிர்கால சந்ததியை தான் வளர்க்க யோசிக்கிறாரு. எதிர்கால சந்ததியை மு முளையிலேயே வளர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை ஏன் இப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? உங்களுக்கு ஸ்டாலின் வந்தாலும் தப்பு, சீமான் வந்தாலும் தப்பு, விஜயகாந்த் வந்தாலும் தப்பு, மோடி வந்தாலும் தப்பு, எப்படியே தப்பு தப்பு, யார் வந்தாலும் தப்பு, யார் வந்தாலும் சரியில்லை, யார் வந்தாலும் நொட்டை சொல்லுவீங்க. அப்படிங்கிறப்ப vijay வந்தாலும் நொட்டை சொல்ல தான் போகிறீங்க. இப்போ அஜித் ஃபேன் வந்து vijay ஃபேன் அப்போ நொட்டை சொல்ல தான் போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் ஏதாவது சொல்ல தான் போகிறீங்க. vijay வந்தால் என்ன? எவனுமே முன்னுக்கு வரக்கூடாதா? எவனுமே போராடக்கூடாதா? எவனுமே ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடாது? எல்லாமே கெட்டவங்களாவே இருந்துருவாங்களா? இல்லை இல்லை.
அப்போ பேசாமலாம் இருக்கணும் நீங்கள். அடுத்த ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன், ஒரே கலரு ரெண்டு மாங்காய் அப்படியே கெச் பண்ண போயிட்டு அம்மாவையும் கெச் பண்ணிட்டான் மகளையும் கெச் பண்ணிட்டான்டா அப்படின்னு ஒரு கேவலமாக ஒரு கமெண்ட்டாக வாசித்தேன். அதில் என்ன தப்பு? சின்ன பிள்ளைகளை கவர்ற அதில் vijay பண்ணதில் எதுவும் உள்குத்து இருக்குமா வெளிக்குத்து இருக்குமான்னு தெரியல. அப்படி இருந்தாலும் அதில் என்ன தப்பு? அரசியல்னா அப்படித்தான். ஏன்னு சொன்னால் வாலி வாலிய ராமாயணத்தில் வாலியவை மறைஞ்சிருந்து அம்பு விடுறாரு ராமர். அப்படின்னா வாலியை வேணா நேருக்கு நேர் எது எதிர்த்துருக்கலாம், ஆனால் வாலியை மறைஞ்சிருந்து தாக்குறாரு. அப்போ தான் வாலி சாகுவான். ஏன்னா வாலி வந்து ராமரோட ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மனுஷன், பிரம்மாண்டமான பராக்கிரமம் மிச்சவன். அதுக்காக ஒரு நல்லது நடக்கணும்னா மறைஞ்சிருந்து தாக்குறது கூட தப்பு இல்லை. அப்படி இருக்கப்ப ஒரே கலர் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது தப்பா? அதே வேளையில் மகாபாரதத்தில் கர்ணனை கிருஷ்ணர் போயிட்டு அவரோட மரணத்தை அவர் வந்து தாரை வார்த்து கேட்பார். கர்ணன் வந்து எதையும் கொடுக்குற ஒரு வள்ளல், அவர்கிட்ட மரணத்தை தாரை வார்த்து கேட்பார். அவரை எப்படி செஞ்சாலும் கொல்ல இயலாது, ஏன்னா அவர்கிட்ட தர்மம் காப்பாற்றிக்கிட்டு இருக்கும். அதனால கர்ணன்கிட்ட போயிட்டு கிருஷ்ணர் வந்து இதை தாரை வார்த்து கேட்பார். அப்படி அப்படி இல்லாட்டி அவர் துரியோதனையும் கர்ணனையும் வீழ்த்துறது லேசப்பட்ட விஷயம் இல்லை. அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. துரிய யார் கர்ணன் நல்லவர் தான், ஆனால் துரியோதனன் ஒரு கெட்டவன். அவனை அழிக்கணும்னா இப்படி தான் செஞ்சு ஆகணும். அப்படிங்கிறப்ப vijay பண்ணது தப்பா? தப்பு இல்லை. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்க வேண்டிய இந்த அரசியலுக்கு வரணும்னா ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சு தான் ஆகணும். அடிச்சு தான் ஆகணும்னா அதை செய்கிறது தப்பா சரியா? இதை கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. சாரி, மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கண்ணனா கிருஷ்ணன் ஆகிட்டேன், சாரி. vijay சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, அரசியலில் பங்கு பற்றணும்னா பங்கு பற்றாதீங்க, பங்கு பற்றணும்னா பே பங்கு பற்ற இயலாது உங்களுக்கெல்லாம். பேப்பரை வாசிங்க, பேப்பரை வாசிக்கிறதே அரசியலில் பங்கு பற்றுற மாதிரி தான். படிப்பும் வளரும், பேப்பரை வாசித்தா அரசியலும் வளரும். படிக்கிறதை விட்டுறாதீங்க, அதோட கொஞ்சம் பேப்பர் வாசிங்க. பேப்பர் வாசிக்கிறனால படிப்பும் பெருகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இதுலேயும் என்ன தப்பு? சின்ன வயசுலேயே அரசியலை புகுத்த பார்க்குறான் மக்கள் மனசில் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு கொமெண்ட்டுக்கும் எனக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் அதுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் இப்போ படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள், படிங்க நல்லா, அதோடு சேர்ந்து பேப்பரையும் படிங்க. பேப்பரை படிக்கிறனால யாரும் கெட்டு போக போகிறது இல்லையே. நல்ல கெட்ட விஷயத்தில் ஒரு மஞ்சள் பத்திரிகையை படிக்க சொல்லலையே அவர். அவர் பேப்பரை தான்டா வாசிக்கிறார், நியூஸ் பேப்பரை.
அதை ஏன்டா தப்பு சொல்கிறீங்க? ஸோ இந்த விஷயமும் எனக்கு தப்பாக படல. பேப்பரை வாசிக்கிறனால படிப்பு திறமை வரும், தமிழ் திறமை வரும், ஒரு இங்கிலீஷாக இருந்தால் இங்கிலீஷ் புலன் அதிகமாகும். அதுக்கு தான் அவர் சொல்லியிருப்பார். இதையும் வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து அரசியலில் அவர் சொல்கிறாரு, படிப்பு படிப்போடு சேர்ந்து கொஞ்சம் அரசியலை கொஞ்சம் படிச்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. படித்த தலைவர்கள் வேணுமா இல்லையான்னு அவர் நம்மக்கிட்டேயே கேட்குறாரு. அப்படி இருக்கப்ப அவர் செஞ்சது எல்லாமே சரி. நான் அஜித் ரசிகன் தான், ஆனால் vijay செய்கிற சேவைகளை பார்த்து நான் vijay ரசிகனாக மாறிடுவோன்னு எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு சின்ன வயசுலேருந்து அஜித் ரசிகன், அஜித் அஜித் தலைன்னா அப்படி வெறி. ஆனால் இப்போ vijay செய்கிற விஷயங்களை பார்க்குறப்ப எனக்கே புல்லரிக்குது. எனக்கே vijay ரசிகனாக மாறிட்டா கூட பரவாயில்லையோன்னு தோணுது. ஏன்னா அஜித் ஒன்றுமே செய்யலை, vijay எங்கிட்டு நிரம்ப செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் vijay ரசிகனாக மாறலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் கொமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. உண்மையை உறக்க சொல்வோம், உரைக்க சொல்வோம், உயிர்க்க சொல்வோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.